வாசகம் எட்டு திரு அம்மானை திருச்சிட்டம் செங்க நெடும் சென்றிடந்தும் காண்பறிய பொங்கும் மல்லர் பாதம் பூந்தல்லே போந்தருளி செங்க நெடும் சென்றிடந்தும் காண்பறிய பொங்கு மல்லர் பாதம் பூதல்ல போந்தருளி எங்கள் பிற பருத்திட்டு எந்த ரமம் ஆட்கொண்டு தெங்கு திரல் சோலை தென்னன் பேருந்துறையான் அங்க நன்னாய் அறை கூவி வீடருளும் நம் கருணை வார்கழலே பாடுதும் கணம் அம் ம் கருணைவார்கழலே பாடுதும் கானம் மானாய் பாராபிசும் போலார் வாதாலதா போற தாராராலும் காண்டர்க்கு அரியான் எம கெளிய தென்னன் பெருந்துரையான் பிச்சேற்றி வாரா வழி வந்தின் உளம் புகுந்த ஆராமுதாய் அலை கடல்வாய் மீன்பிசிரும் பேராசைவ ஆரியனை பாடுதும் காணம் மானாய் பேராசைவ ஆரியனை பாடுதும் காணம் மானாய் இந்திரனும் மாலயனும் வானோரும் அந்தரமே நிற்க சீவன் அவனி வந்தருளி எந்தரம் மாட்கொண்டு தோல் கொண்ட நீட்டனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பேருந்துறையான் பந்தம் பரிய பரிமேல் கொண்டாம் தந்த அந்த ஆனந்தம் பாடுதும் காணம்மானாய் அந்த ஆனந்தம் பாடுதும் காணம் மானாய் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் வற்றியும் ழுந்தும் காண்பறிய தான் வந்து நாயினை தாய்ப்போல் தலை உன் உன்வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன்வந்து அமுதின் தெளிவின் ஒளிவந்த வான்வந்த வார்கழலே பாடுதும் கணம் மாநாய் வான் வான்வந்தவார் கழலே பாடுதும் கணம்மா நாய் கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை நெய் தென்னன் பெருந்துரையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாகி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் அண்ணும் ஒல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய் உள்ள விடையானை பாடுதும் காணம்மானாய் கேட்டாயோ தோழி கிதி செய்த ஆரொருவன் புடை சூழ் தென்னன் பேருந்தூரையான் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டா நகை செய்ய நாம் மேலே வீடைத ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் காணம்மானாய் ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் காணம்மானாய் ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும்ியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் கணம்மானாயானை ஆழ்வானை பாடுதும் கானம்மானாய் பன் சுமந்த பாடல் பரிசு படை தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பொம்மான் பேருந்து பின் சுமந்த கீர்த்தி வீஎன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் களி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் கணம்மானாய் புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் கணம் மானாய் துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட போரி நூலான் கோல மாவூதியான் கண்டம் கரியான் செம்மேனியான் விண்ணற்றான் அண்டம் முதல் ஆயினான் அந்த மில்லானந்தம் பண்டை பரிசே பழாடியார்க்கு ஈந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதும் காணம் மானாய் அண்டம் வியபுருமா பாடுதும் கணம்மான விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மன்னாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பின்னாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி அண்ணா அண்ணாமலையானை பாடுதும் அண்ணா அண்ணாமலையானை பாடுதும் கணம் செப்பார் மூளை பங்கன் தென்னன் பெருந்துறை துரையன் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சு உருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்புவார் சடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதும் காணம்மானாய் அப்பாலை கப்பாலை பாடுதும் காணம்மானாய் மைப்பொலியும் கண்ணீ கேல் மாலையனோடு இந்திரனும் எப்பிரவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிரவியாட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருள்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருளுக்கும் தானியாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் கணம்மானாய் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் கணம்மானாய் கையார் வலை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய் வண்டொழிப்ப செய்யானை வெண்ணீறு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் சேரிந்தானை அன்பக்கு மெய்யானை அல்லாதார்கு அல்லாத வேதி என்னை ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம் மானாய் ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம் மாநாய் கீடம்மாய் மானூடராய் தேவராயனை பிறப்பாய் பிறந்திரந்து எய்தேனை ஊனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருணும் வானவன் பூங்கழலே பாடுதும் கணம்மானாய் வளவன் பூங்கழி பாடுதும் கணம்மானாய் சந்திரனை தேய் தேய்த்தருளி தக்கந்தன் வேள்வினில் இந்திரனை தோ நெறித்திட்டு எச்சந்தல்லை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்காதிரோன் பல் தகர்த்து சிந்தித்து திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்து வந்து செம்தார் பொழில் பூடை சூழ் தென்னன் பேருந்துறையான் மந்தாரமாலையே பாடுதும் கான் அம்மா நாய் மந்தாரமாலையே பாடுதும் கணம்மானாய் ஊனாய் உயிராய் உணர்வாய் என் உள்ளுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் திங்கரும்பின் கட்டியுமாய் ஊனாய் உயிராய் உணர்வாய் என்ள் கலந்து தேனாய் அமுதமுமாய் திங்கரும்பின் கட்டியுமாய் வானோரா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனா சீர் ஒளி சேர் ஆனாரிவாய் அளவிறந்த பல்லுயிர்கும் கோணாகி நின்றவா கூருதும் கணம்மானாய் கோணாகி நின்றவா கூருதும் கணம்மான் பூ பூங்கொன்றை சூடி சிவன் தோல் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று உடுவேன் செவ்வாய்க்கு உருகுவின் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அலல் நீந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் கணம்மானாய் ஆடுவான் சேவடியே பாடுதும் கணம்மானாய் கிளிவந்த மின்மொழியால் கேழ்கிழரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பறிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்திறங்கி என்னறியின் இன்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி தீகள் அழிவந்த நனை பாடுதும் காணம் மாநாய் அழிவந்த நனை பாடுதும் காலம் மாநாய் முன்னானை மூவர்க்கும் முற்றாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துரையின் மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென் பாண்டி நாட்டானை என் பார்க்கு இன்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதும் கணம்மானாய் அண்ணானை அம்மானை பாடுதும் கானம்மானாய் வெற்றி பிற கரிய பெம்மான் பேருந்துரையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான் தொல் புகழே பற்றி பாசத்தை பற்ற நாம் பற்றுவாம் பற்றிய பேரானந்தம் பாடுதும் கணம் பற்றிய பேரானந்தம் பாடுதும் கனம் மாநாய் பற்றிய பேரானந்தம் பாடுதும் கானம் மாநாய்